இப்போ யூபிஎஸ்சிக்கு வந்து நீங்கள் உங்களுடைய இப்போ நீங்கள் ஒரு +2 புக்ஸ் இதெல்லாம் நார்மலாக படிக்கிறீங்கன்னா சிலபஸ் இருக்கும், ப்ளூ பிரிண்ட் இருக்கும். நேராக யூபிஎஸ்சியில் சிலபஸ் எடுத்து உட்காருங்க. மொத்தம் 9 தாள்கள் இருக்கும். எத்தனை தாள்கள்? 9 தாள். ஒரு எஸ்ஏ பேப்பர். என்ன தாள்? எஸ்ஏ, கட்டுரை தாள். கதை விடுவதுன்னு சொன்னாங்க, தெளிவாக சொன்னாங்க. ஒரு எஸ்ஏ பேப்பர் இருக்கும். கூட வந்து 2 பேப்பர் குவாலிஃபைங் பேப்பர். இது ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த குவாலிஃபைங் பேப்பர் நான் தெளிவாக இப்போ சொல்கிறேன். இது என்ன குவாலிஃபைங் பேப்பர்னா, இந்த 22 மொழிகள் சொன்னோம் இல்லையா, இந்த இந்தியாவுடைய 8 ஷெட்யூல் லாங்குவேஜ், அதில் இருக்கிற ஒரு மொழி, அது தமிழாக இருக்கலாம், எந்த மொழியாக இருக்கலாம், அந்த ஒரு பேப்பர் எழுதணும். இங்கிலீஷில் ஒரு பேப்பர் எழுதணும். இந்த 2 பேப்பரும் தகுதி தேர்வுன்னு சொல்லுவாங்க. என்ன பேப்பர்? தகுதி தேர்வு, குவாலிஃபைங் பேப்பர். இந்த 2 பேப்பருக்கு அப்புறம் 7 பேப்பர் இருக்கும். அதில் ஒன்று தான் எஸ்ஏ. என்னது? எஸ்ஏ, கட்டுரை. ஜென்ரல் ஸ்டடீஸ்னு ஒரு 3 பேப்பர் இருக்கும். எத்தனை? 3, 4 ஆக்சுவலி. நாலாவது எத்திக்ஸ், இன்டெகிரிட்டி, உங்களுடைய அறம், உங்களுடைய மனச்சாய்வு, உங்களுடைய விழுமியங்கள், இது எப்படி இருக்குன்னு பார்க்குற ஒரு பேப்பர். உங்களுடைய விருப்ப பாடம் ஆப்ஷனல் பேப்பர். நான் சொன்னேன் தமிழ் இலக்கியம் எடுத்து படித்தேன். இந்த விருப்ப பாடம் ஒரு 2 பேப்பர். இந்த எல்லா பேப்பரும் உங்களுக்கு சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா 9 தாள்கள் வந்துடும். எஸ்ஏ 4 ஜிஎஸ் இல்லைங்களா, ஒரு ஆப்ஷனல் 2 பேப்பர். அப்புறம் கூட்டி பாருங்க, வருதா? இது உங்களுக்கு வருதா வரலையா?
சார் குவாலிஃபைங் ரெண்டு வருது.
வருதா?
வருது சார்.
வருது. இது எல்லாத்தையும் குவாலிஃபைங் பேப்பர், இந்த ஜிஎஸ், எஸ்ஏ ஆப்ஷன் 9 தாள்கள் எழுதி கிளியர் பண்ணி நல்லா நான் வச்சுக்கணும். உங்களுடைய ப்ரிலிம்ஸ் மார்க்கை வந்து உங்களுடைய டோட்டலில் கவுண்ட் பண்ண மாட்டாங்க. அது ஒரு ஃபில்டரிங் டெஸ்ட், உங்களை வடிகட்டி வெளியே தள்ளுறதுக்கான டெஸ்ட். அது முடிஞ்சதுக்கப்புறம் இந்த மெயின்ஸ் 9 தாள்கள்ல இருந்து 7 தாள் மார்க்கை தான் கூட்டிப்பாங்க. குவாலிஃபைங் பேப்பர் மார்க்கை எடுத்துக்க மாட்டாங்க. இந்த 7 பேப்பர் மார்க்கை கூட்டி எவ்வளோ மார்க் வருதோ அதில் யாரெல்லாம் முன்னாடி வந்திருக்காங்களோ ரிசர்வேஷன் எல்லாம் கொடுத்து அவங்கள இருந்து ஒரு செட்டை இன்டர்வியூ கூப்பிடுவாங்க. அந்த இன்டர்வியூ கூப்பிட்டு இந்த மெயின்ஸ் மார்க்கையும் இன்டர்வியூ மார்க்கையும் கூப்பி யாரெல்லாம் ரேங்க் போடுவாங்க அவங்கள ஆர்டர் ஆஃப் சாய்ஸ் மார்க்கை வச்சு ஒரு சர்வீஸ் கொடுப்பாங்க. இது ஓவரால் ஐடியா ஆஃப் திங்ஸ். இப்போ இந்த எஸ்ஏவுக்கு வரும். நான் முன்ன 2 குவாலிஃபைங் பேப்பர் சொன்னேன். இந்த குவாலிஃபைங் பேப்பர் வந்து நான் சொன்னேன் ஆல்ரெடி 10வது 12வது ஸ்டாண்டர்டில் இருக்கும் சார். இது என்ன இதில் கேட்பாங்கன்னு தெரிஞ்சா சிலபஸை பார்க்கணும். எதை பார்க்கணும்? சிலபஸை பார்க்கணும். இந்த சிலபஸை பார்த்தா அந்த சிலபஸில் தெளிவாக உங்களுக்கு என்ன கொடுத்துருக்கோம், இதெல்லாம் நாங்கள் கேட்க போகிறோம்னு இருக்கும். அதை படித்தா உலகத்தில் எல்லாத்தையும் கேட்க போகிறாங்கன்னு புரியும் நமக்கு. சரிங்களா? இதை கொடுத்துட்டாங்க. இப்போதான் முக்கியமானது உங்களுக்கு வரும். நீங்கள் சொன்னீங்க இல்லையா மனத்தடை. அந்த மனத்தடைக்கான பதில் என்னன்னா, பாவிஜோட ஒரு கவிதை உண்டு. அந்த கவிதை இதுதான், ரெண்டே லைன் தான். நிறைய பெரிய கவிதை, நான் ஒரு 2 லைன் மட்டும் எடுத்து சொல்றேன். எதை கண்டு பிரமிக்காதே, பிரமிப்பை போல் ஒரு தோல்வி கிடையாது. என்ன வார்த்தை? எதை கண்டும் பிரமிக்காதே, பிரமிப்பு போல் ஒரு தோல்வி. ஒண்ணுமே இல்லை. இப்போ வந்து இந்த ரீசெண்டாக வெஸ்ட் இண்டீஸ் வந்து ஆஸ்திரேலியாவை தோக்கடிச்சாங்க. ஷமர் ஜோசப் பவுலிங்ல காபாவில் தோக்கடிச்சாங்க 1988க்கு அப்புறம் ஃபர்ஸ்ட் டைம் டெஸ்ட் ரிப்பீட் பண்றாங்க. இந்த ஷமர் ஜோசப் காலில் வந்து ஒரு யாக்கர் போட்டு கால் உடைஞ்சு போச்சு, ஃப்ராக்சர் இருக்குன்னு சொன்னாங்க. அந்த டோலைன் ஃப்ராக்சரோட he came on board and got 7 wickets.
காபாவில் ஆஸ்திரேலியாவை இந்தியா மட்டும் தான் ஜெயிச்சிருக்கு 1988ல இருந்து, வேற யாருமே ஜெயிச்சது கிடையாது. ஷமர் ஜோசப் ஒரு சின்ன பையன், கஷ்டப்பட்டு ஒரு போராடி வந்த ஒருத்தன். எப்பா ஆஸ்திரேலியாப்பா காபாப்பா இன்னைக்கு முடிஞ்சதுன்னா ஒரு வாயை பொளந்து யோசிச்சிருந்தா, நம்மளால முடியாதுன்னு யோசிச்சிருந்தா சோழி அங்கேயே முடிஞ்சது. என்னன்னு பாத்துறோம், என்ன பெரிய ஆஸ்திரேலியா, கடைசி விக்கெட் வெல்ற வரைக்கும் பவுலிங் போடுவோம். அந்த மாதிரி இந்த சிலபஸை பார்த்து பயப்படாம என்னன்னு பார்த்துருவோம் அப்படின்னு பார்க்கணும். இப்போ இந்த எஸ்ஏ பேப்பர் சொன்னேன் இல்லைங்களா, இந்த குவாலிஃபைங் பேப்பர் இருக்கு இல்லையா, தமிழ் இங்கிலீஷ் உங்களுடைய பேசிக் 10th standard ஸ்டாண்டர்டில் இருக்கும். ஆனால் ஒரு முக்கியமான விஷயத்தை நீங்கள் மறந்துடக்கூடாது. இந்த 2 பேப்பரை நீங்கள் பாஸ் பண்ணாதான் அடுத்த 7 பேப்பரை கரெக்ஷன் பண்ணுவாங்க. இந்த 2 பேப்பரை நீங்கள் பாஸ் பண்ணாதான் அடுத்த 7 பேப்பரை கரெக்ஷன் பண்ணுவாங்க. இன்னொரு காமெடி இருக்கு சார். வணக்கம் சார். ப்ளீஸ் சார். அந்த 7 பேப்பர் சொன்னேன் இல்லைங்களா, அந்த மிச்சம் இருக்கிற அந்த 7 பேப்பர் கரெக்ஷன். இந்த குவாலிஃபைங் பேப்பருக்கு இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்கு. அது என்னன்னா, இந்த 2 பேப்பர் நீங்க வாங்குற மார்க் இருக்கு இல்லையா, தமிழ் இங்கிலீஷ் அந்த குவாலிஃபைங் பேப்பர், உங்களுடைய இன்டர்வியூல நீங்கள் இன்னொருத்தர் ஒரே மார்க் வாங்கியிருப்பீங்க, உங்களோட ஸ்கோர் எல்லாமே ஒன்றா இருக்கும். அப்படி ஒன்றா இருக்கும்போது உங்க 2 பேருக்குள்ள டை பிரேக் பண்ணணும்னு வைங்க, யாருக்கு முன்னாடி ரேங்க் யாருக்கு பின்னாடி ரேங்க்னு டிசைட் பண்ணா இந்த 2 குவாலிஃபைங் பேப்பர் மார்க்கை தான் எடுத்துப்பாங்க. இது வெறும் குவாலிஃபைங் பேப்பர் கிடையாது, உங்களுடைய ரேங்கை டிசைட் பண்ண போற பேப்பர். இதை நாம வச்சுக்கணும். அப்ப இந்த குவாலிஃபைங் பேப்பர் இங்கிலீஷ் தமிழ் உங்களுக்கு 10th standard 12th standard இருக்கும், அது தெரிஞ்சா போதும். இது ஒன்று, இது அப்படியே வச்சிருங்க. இப்போ வாங்க எஸ்ஏ உங்களுடைய மற்ற பேப்பர்ஸ், உங்களுடைய ஹிஸ்ட்ரி, ஜியாகிரபி, பாலிட்டி. பாலிட்டி என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? உங்களுடைய அரசமைப்புன்னு சொல்லப்படுற இந்த அரசாங்கம் எப்படி உருவாகிறது, இந்த சட்டம் எப்படி இருக்கிறது, அதை பற்றி ஒரு அறிவு. பாலிட்டி, எக்கனாமி, இன்டர்நேஷனல் ரிலேஷன்ஸ் எல்லாத்த பற்றியும் மிச்சம் ஒரு இந்த பேப்பர்ஸ் இருக்கும். அப்போ இந்த பேப்பர்ஸ் இருக்கும்போது நீங்கள் பண்ண வேண்டியது என்னன்னா, முக்கியமான விஷயம் நான் சொன்னேன், நியூஸ் பேப்பர் படிக்கணும்னு சொன்னேன், என்சிஆர்டி படிக்கணும்னு சொன்னேன். இதுக்கான பேசிக் புக்ஸ் உண்டு. இந்த ஒவ்வொரு டாப்பிக்கும் ஒரு அடிப்படையான புக்ஸ் உண்டு. நான் சில புக்ஸ் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். இப்போ பாலிட்டின்னு எடுத்துட்டு வச்சு அரசியலமைப்பு சட்டம் சொன்னேன். லட்சுமிகாந்தனுடைய பாலிட்டி ஒரு புத்தகம் இருக்கிறது, இந்தியன் பாலிட்டின்னு சொல்லிட்டு. இந்த புக்குக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணணும்னா, இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் வரைக்கும் ஒரு புக் இருக்கு, என்சிஆர்டி புக்கு. ஏன்னா நீங்க எடுத்த உடனே பாலிட்டி எடுத்து பார்த்தீங்கன்னா தலை சுத்திரும், கிருகிருன்னும். ஆனா நீங்க இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் அட் ஒர்க்குங்கிற புக்கு கூகுள் பண்ணா பிடிஎஃப் வரும். அந்த பிடிஎஃப் எடுத்து பார்த்தீங்கன்னா அதுல ஒரு ஸ்கூல் பையனுக்கு புரியுற மாதிரி அரசியலமைப்பு சட்டத்தை எக்ஸ்பிளைன் பண்ணிருப்பாங்க. அதை படிச்சுட்டு லட்சுமிகாந்தை படிங்க, கூட நியூஸ் பேப்பரையும் படிக்கணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சிலபஸ்ல பார்லிமெண்ட் இருக்கும், லட்சுமிகாந்த் புக் இருக்கும் கையில, என்சிஆர்டி புக்ல இந்தியன் கான்ஸ்டிடியூஷன்ல பார்லிமெண்ட் இருக்கும். நியூஸ் பேப்பர் எடுக்கிறீங்க. இப்போ ஓட்டான் அக்கௌண்ட் ஒரு டாபிக் நடந்தது இல்லைங்களா, உங்களுக்கு பட்ஜெட் இன்டர்ன் பட்ஜெட்ல ஓட்டான் அக்கௌண்ட் ஒரு கான்செப்ட் இருந்தது கொடுத்துருக்காங்க. இந்த ஓட்டான் அக்கௌண்ட் தனியாக பார்த்தா ஒன்றும் புரியாது. லட்சுமிகாந்த் புக்கை இந்த பக்கம் கையில வச்சுக்கோங்க, என்சிஆர்டி புக்கை வச்சுக்கோங்க. என்சிஆர்டி புக்கில் எப்படி பட்ஜெட் உருவாகிறதுன்னு ஒரு தலைப்பு இருக்கும், எக்கனாமிலையும் இருக்கும், இந்தியன் கான்ஸ்டிடியூஷன்ல இருக்கும். அதை முதல்ல படிங்க. நியூஸ் பேப்பர்ல பார்லிமெண்ட்ல என்ன நடந்திருக்குன்னு படிங்க. நேரா லட்சுமிகாந்தை எடுங்க.
இப்போ இனிஷியல் ஸ்டேஜில் சொல்கிறேன். அதில் அந்த பட்ஜெட்டை பற்றி ஒரு சாப்டர் இருக்கும். ஓட்டான அக்கௌண்ட் என்னன்னு இருக்கும், உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இந்த அப்ராப்ரேஷன் பில் பாஸ் ஆகுதுன்னு இருக்கும், பட்ஜெட் எப்படி வருதுன்னு இருக்கும். இது எல்லாத்தையும் படிங்க. இப்போ உங்களுக்கு தெளிவாக புரியும். இதுக்கு ஒரு புக். இப்போ என்விரான்மெண்ட் எடுத்துக்கிட்டீங்கன்னா சங்கர் அகாடமி போட்ட என்விரான்மெண்ட் புக் இருக்கு. என்சிஆர்டி புக்ஸை படிச்சதுக்கப்புறம் சங்கர் அகாடமி புக்கை படிங்க. இது ரெண்டையும் படிக்கும்போது ஒரு கிளாரிட்டி வர ஆரம்பிக்கும். இப்போ நியூஸ் பேப்பரில் வர கரண்ட் அஃபேர்ஸ் வந்து அப்டேட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு 5 சப்ஜெக்ட் நோட் இருக்கா? நிறைய பேர் 5 சப்ஜெக்ட் நோட்டுக்கு கோஆபரேட்டிவ் ஒரு புக் கொடுப்பாங்க, 5 சப்ஜெக்ட்டுக்கு ஒரு நோட்டு போட்டிருப்பாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு யூபிஎஸ்சி சிலபஸ்ல இருக்கிற ஒவ்வொரு டாப்பிக்கும் பிரித்து வச்சுக்கோங்க. நியூஸ் பேப்பர் தலைப்பு வர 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 வார வாரம் நோட்ஸ் எடுங்க. அது சார்ந்த புத்தகங்களை பாருங்க. இப்போ ஹிஸ்ட்ரி எடுத்துக்கிட்டீங்கன்னா பிப்பன் சந்திராவோட புத்தகம் இருக்கு. அந்த பிப்பன் சந்திராவுடைய இந்தியாஸ் ஸ்ட்ரகிள் ஃபார் இண்டிபெண்டன்ஸ், திருப்பி புக்கு பேரெல்லாம் சொல்றேன். கான்ஸ்டியூஷனுக்கு லட்சுமிகாந்துடைய புத்தகத்தை சொன்னேன், என்வரான்மெண்ட்டுக்கு சங்கர் அகாடமி புத்தகத்தை சொன்னேன், அதே மாதிரி ஹிஸ்ட்ரிக்கு இந்தியா ஸ்ட்ரகிள் ஃபார் இண்டிபெண்டன்ஸ் சொன்னேன். அப்புறம் என்சிஆர்டி புத்தகங்கள், இது ரெண்டும். இந்த இந்தியா ஸ்ட்ரகிள் ஃபார் இண்டிபெண்டன்ஸ் புத்தகம் கதை மாதிரி இருக்கும். அதை படிச்சுட்டு உங்கள் ஓவரால் சம்மரி வேணும்னா ஸ்பெக்ட்ரம் பார்க்கலாம். ஸ்பெக்ட்ரம்னு ஒரு சின்ன புக் இருக்கு, ஸ்பெக்ட்ரம்னு ஒரு புக் இருக்கு. ஆமாம், அந்த ஓல்டு என்சிஆர்டி பார்க்கலாம். இந்த ஸ்பெக்ட்ரம் புத்தகம் போக அடுத்து ஜாகிரபின்னு வந்தீங்கன்னா திருப்பி வந்து கோச் அண்ட் லியாங்னு ஒரு புத்தகம் இருக்கு, பிசிக்கல் ஜாகிரபி. அவங்க கொடுப்பாங்க. இதெல்லாம் உங்ககிட்ட கொடுக்குற புக்லேயே இருக்கு, நீங்க கவலைப்பட வேணாம், மனசுல வாங்கிக்கோங்க. கூட வந்து என்சிஆர்டி, அப்புறம் சங்கர் அகாடமியில் வேற ஒரு நோட்ஸ். இப்போ அடுத்து உங்களுக்கு ஒரு கேள்வி வரும். இந்த மாதிரி ஒவ்வொரு தலைப்புக்கும் வெவ்வேறு புத்தகங்கள் இருக்கு. இன்டர்நேஷனல் ரிலேஷன் எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் என்ன ப்ரிஃபர் பண்ண இன்டர்நேஷனல் ரிலேஷன்ஸை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் புக்ஸ்லாம் சொல்லுவாங்க. நான் நியூஸ் பேப்பர் ஒழுங்காக படிக்கணும். இன்னொரு ட்ரிக் இருக்கு, அதை நான் சொல்றேன் உங்களுக்கு. இந்தியன் எக்ஸ்பிரஸ், ஹிந்து ரெண்டு நியூஸ் பேப்பரையும் படிக்கிறது பெட்டர். குறைந்தபட்சம் ஒப்பீனியன் படிக்கிறது பெட்டர். ஃபாரின் அஃபேர்ஸ் பொறுத்த வரைக்கும், இன்டர்நேஷனல் ரிலேஷன்ஸ் பொறுத்த வரைக்கும். இதை படிக்கும்போது உங்க ரெண்டு நிறைய பேருக்கு என்ன ப்ராப்ளம் வரும்னா உங்களுக்கு வந்து பேவால் வந்துடும். நீங்கள் ஆன்லைன்லேயே கிளிக் பண்ணி படிப்பீங்க, இந்தியன் எக்ஸ்பிரஸ் படிப்பீங்க, ஹிந்துவை படிப்பீங்க. இந்த நியூஸ் பேப்பர் இந்த டாபிக், அதுவும் உங்களுக்கு நிறைய டாபிக்ஸை பற்றி ஹிந்துலையும் இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல, நான் சொல்றது நியூ இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல இந்தியன் எக்ஸ்பிரஸ், இந்த ரெண்டுலையும் எக்ஸ்பிளைன் போட்டு நிறைய டாபிக்ஸ் கொடுத்துருப்பாங்க. கொடுக்கும்போது பேவால் வந்துடும். பேவால் வந்தால் என்ன பண்ணுங்க, அந்த ஆர்டிகலுடைய லிங்கை கிளிக் பண்ணிடுங்க. கிளிக் பண்ணிட்டு HTTPS அந்த ஹைப்பர் லிங்க் இருக்கு இல்லையா, அதுக்கு முன்னாடி போங்க. போயிட்டு கேஷே போடுங்க, CACHEன்னு போடுங்க. கேஷே CACHE போட்டு ஒரு கோலன் போடுங்க. நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும் சாஃப்ட்வேர் பசங்களுக்கு சொல்றேன். CACHE போட்டு கோலன் போட்டு என்டர் கொடுத்தீங்கன்னா அந்த பேவால் போயிடும். அந்த ஆர்டிகலை அப்படியே படிக்கலாம், சரிங்களா? இப்ப நான் உங்களுக்கு எக்கனாமிக் வந்து பாத்தீங்கன்னா ரமேஷ் இருக்கு, அப்புறம் சங்கர் அகாடமி புக்ஸ் இருக்கு, அதுவும் நீங்க பார்க்கலாம். சில பேருக்கு இன்னொரு பிரச்சனை வரும், இந்த புக்ஸ்லாம் இருக்கு சார், இதெல்லாம் படிச்சு ஓரளவுக்கு நான் புரிஞ்சுக்கலாம்னு இருக்கும்போது நிறைய படிக்கணுமா சார் அப்படின்னு கேட்பாங்க. நிறைய படிச்சவங்கிற முறையில சொல்றேன், நிறைய படிக்காதீர்கள், நிறைய புக்ஸை படிக்காதீங்க. படிப்பதை திரும்ப திரும்ப படிங்க, நல்லா ரிவைஸ் பண்ணுங்க. ஒரே லைன் தான் முக்கியமான மந்திரம், நிறைய படிப்பதை விட நிறைவாக படியுங்கள்.
லட்சுமிகாந்த் மாதிரி நிறைய பேர் நம்ம லட்சுமிகாந்த் படிப்பாங்க, டிடி பாஸ் படிப்பாங்க, அப்புறம் இருக்க சுபாஷ் கஷ்யப் படிப்பாங்க. ஒரே டாபிக் சொல்றேன், அவ்வளோ தேவை கிடையாது. ஒரு புத்தகத்தை சூஸ் பண்ணிக்கோங்க. அந்த ஒரு புத்தகத்தை நல்லா படிங்க, தரவா தெரிஞ்சுக்கோங்க. மற்றதெல்லாம் ஆட்-ஆன்ஸ். இதை பண்ணுங்க. இப்போ எத்திக்ஸ் இன்டெகிரிட்டி ஆப்டிடியூட் பொறுத்த வரைக்கும் அந்த பேப்பர் இன்னொன்று நான் சிலபஸ் சொன்னேன் இல்லையா, இந்த மாதிரி இந்த பேசிக் புக்ஸ் உங்களுக்கு ஒரு லிஸ்ட் உங்க புக்கு கொடுப்பாங்க. நான் இன்னொன்று சஜஸ்ட் பண்ணுறேன், நான் மெயில் கொடுக்குறேன், இவங்க கிட்ட நான் ஷேர் பண்ண சொல்கிறேன். உங்கள் காலேஜ் ப்ரொஃபசர்ஸ் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு வந்து ப்ரிப்பேரிங் ஃபார் சிவில் சர்வீசஸ் பிடிஎஃப்னு கூகுள் பண்ணுங்க. ப்ரிப்பேரிங் ஃபார் சிவில் சர்வீசஸ் பிடிஎஃப்னு போடுங்க, கூகுள் பண்ணாலே வரும். இது என்னன்னா ஒரு 5-6 சிவில் சர்வன்ட்ஸ் 2013 IAS வாங்கினவங்க ஒரு 5-6 பேர் சேர்ந்து எல்லா பசங்களுக்கும் அறிவு போய் சேரணுங்கிறதுக்காக UPSC பற்றி ஒரு 100 பக்கத்தில் ஒரு கைட் போட்டுருக்காங்க. ஃப்ரீயாக கிடைக்கும் online. Preparing for civil service அந்த பிடிஎஃப் நீங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு ஓவரால் ஒரு ஐடியா கிடைச்சிடும். இது இப்படி பண்ணணும், அப்படி பண்ணணும், பண்ணக்கூடாது. இப்போ நாம நம்மளுடைய விருப்ப பாடத்துக்கு வருவோம். சார், எத்திக்ஸ் இன்டெகிரிட்டி ஆப்டிடியூட் இந்த முதல் 3 பேப்பரை நீங்கள் பண்ண வேண்டியது சிலபஸை பார்க்க வேண்டும், அடிப்படையான புத்தகங்களை பார்க்க வேண்டும், நியூஸ் பேப்பரை பார்க்க வேண்டும். இது சார்ந்த ப்ரிப்பரேஷன். இப்போ நான் ஒரு முக்கியமான இடத்துக்கு வரேன். நம்ம என்ன பண்ணிட்டோம், எல்லா மெட்டீரியல்ஸையும் எடுத்துட்டோம், வெப்பன்ஸ் எல்லாம் எடுத்துட்டோம். இந்த கண்ணாயிரம் அந்த வெப்பன்ஸ் எடுங்கிற மாதிரி எல்லா வெப்பன்ஸும் நம்ம எடுத்துட்டோம். ஆனால் இப்போ என்ன பண்ணோம், சண்டை செய்ய போகணும். அதுக்கு தேவையான முதல் ப்ராக்டிஸ் பண்ணுறது. நான் இந்த மெயின்ஸ் ப்ராக்டிஸ் சொல்லிட்டு அப்புறம் ப்ரிலிம்ஸ்க்கு வரேன், சரிங்களா? இந்த மெயின்ஸ்ல இந்த ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கான முதல் ரூல் என்னன்னா எழுத ஆரம்பிக்கணும். நிறைய பேர் என்ன சொல்லுவீங்க, அது என்ன சார் எழுதுறது அப்படின்னு கேட்பீங்க இல்லையா? நம்ம இப்பெல்லாம் என்ன பண்ணுறோம், Instagram, Facebook இந்த மாதிரி பீரியட் வந்ததுக்கப்புறம் நம்ம எல்லாரும் என்ன பண்ணுறோம், வெறும் பிக்சர்ஸ் வழியாக தான் திங்க் பண்ணுறோம். படங்கள் போடுறோம், ஒரு சின்ன ஒரு ஃபோட்டோவை போடுறோம், இல்லை ஒரு சாங்கை போடுறோம், முடிச்சுட்டு போயிடுறோம். ஆனால் நீங்கள் எல்லாம் பண்ண வேண்டியது என்ன, எழுத ஆரம்பிக்கணும். எதை பற்றி சார் எழுதுது, எதை பற்றி வேணால் எழுத ஆரம்பிங்க. உங்களை சுற்றி நடக்கிற ப்ராப்ளத்தை பற்றி எழுதுங்க, உங்களுக்கு தோன்ற விஷயத்தை பற்றி எழுதுங்க, உங்கள் வீட்டில் உங்கள் அம்மாவுக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸை பற்றி எழுதுங்க, இல்லை அம்மாவுக்கு பிடிச்ச புக்கை பற்றி எழுதுங்க, இல்லை உங்களுக்கு பிடிச்ச ஹீரோவை பற்றி எழுதுங்க. டசன்ட் மேட்டர். எழுத ஆரம்பிங்க. இங்கிலீஷில் எழுத ஆரம்பிங்க. இல்லை நான் தமிழில் எக்ஸாம் எழுத போகிறேன்னா தமிழில் எழுத ஆரம்பிங்க, ஆனால் இங்கிலீஷில் படிங்க. படிச்சுட்டு அதை பற்றி எழுதுங்க. ஒரு ஒரு பேரா ஆரம்பிங்க, ரெண்டு ரெண்டு பேரா ஆரம்பிங்க. கிராமரை பற்றி கவலைப்படாதீங்க, கண்டென்ட் வந்து நல்லா இருக்கான்னு கவலைப்படாதீங்க, ஜஸ்ட் எழுத ஆரம்பிங்க. நீங்கள் இந்த எழுதுகிற ப்ராசஸ் ஆரம்பிச்சு ஒரு வாரத்துக்கு மினிமம் 2 பேரா 3 பேரா நான் எழுதுறேன்னு எழுத ஆரம்பிங்க. இப்போ நான் சொன்ன இந்த டாபிக்ஸ்லாம் படிக்கிறீங்களா, ஒரு டாபிக் பற்றி படிச்சுட்டு ஒரு 5-6 பேர் சேர்ந்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆளுக்கு ஒரு டாப்பிக்கை சீட்டு குலுக்கி போட்டு எடுங்க. அந்த டாப்பிக்கை பற்றி நீங்கள் ஒரு 3 பேராக எழுதுங்க. அதை ஒரு 4 பேரும் டிஸ்கஸ் பண்ணுங்க. நீங்கள் ஒன்ஸ் இந்த எக்ஸாம் நான் சொன்னேன் இல்லையா, அந்த GS mains எல்லாமே ஒரு 20 கொஸ்டின் கொடுத்துருக்காங்கன்னா உங்களுக்கு ஒரு 3 மணி நேரத்தில் 20 கொஸ்டின் எழுதணும். நீங்கள் அங்கே போய் யோசிச்சுலாம் எழுத முடியாது, முன்னாடியே ப்ரிப்பரேஷன் ஆரம்பிச்சிருக்கணும். அப்போ நீங்கள் விறு விறு விறுவிறுன்னு எழுதி பார்த்துருந்தா மட்டும்தான் அதை பண்ண முடியும். அப்போ இப்போல இருந்தே எழுத ஆரம்பிங்க. ஒரு டாபிக் கேட்டால் சுவிட்ச் போட்டால் லைட் எரியற மாதிரி எழுதணும். அப்போ இங்க இருந்தே பண்ணுங்க. ஏன் நீங்கள் கேட்பீங்க, ஏன் சார் இப்போ இருந்து எழுதணும், அங்கே போய் நேராக எழுத முடியாதா? முடியாது.
நீங்க போட்டி போடுறது 10 லட்சம் பேர் கூட போட்டி போடுறீங்க. அந்த 10 லட்சம் பேர்ல வந்து பாத்தீங்கன்னா நீங்க அங்க சந்திக்க போறவங்க வந்து ஆல்ரெடி இந்த வித்தையை 5 வருஷம் 6 வருஷம் தயாராகிட்டு வந்தவன். அவங்களுடைய பயிற்சி, அவங்க ஊக்கத்துக்கு நீங்க ஈடு கொடுக்கணும்னா இதுல இருந்தே பிராக்டிஸ் பண்ணணும். 10,000 மணி நேரம் ரூல்னு ஒரு ரூல் இருக்கு. வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி பெற்றவர்கள் எல்லாம் 10,000 மணி நேரம் பயிற்சி செய்தவர்கள். அந்த பயிற்சியில முக்கியமான பிராக்டிஸ் எழுதி பார்க்கறது. இதை நீங்க பண்ணுங்க. இந்த அப்புறம் வந்து உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்சைட் செக்யூர்னு ஒரு சைட் இருக்கு. இன்சைட் செக்யூர் கூகுள் பண்ணீங்கன்னா வரும், இன்சைட் செக்யூர். அந்த சைட்ல போனீங்கன்னா தினமும் ஒரு நியூஸ் பேப்பர் ஆர்டிக்கலை போட்டுட்டு அதை வச்சு ஒரு கொஸ்டின் ஃப்ரேம் பண்ணிருப்பாங்க. இப்ப இருந்து பிராக்டிஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். நீங்க ஒரு நியூஸ் பேப்பர் ஆர்டிக்கலை போட்டுருவாங்க, ஒரு கொஸ்டினை கொடுத்துருவாங்க, யூபிஎஸ்சி கொஸ்டின். இதுக்கு ஆன்சர் உங்களை எழுத சொல்லி சொல்லுவாங்க. எனக்கு ஆன்சரே தெரியல சார், நோ ப்ராப்ளம், கூகுள் பண்ணி தெரிஞ்சு வச்சு எழுதுங்க. எழுதிட்டு கீழே ஒரு நாள் கழிச்சு 2 நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா உங்களை மாதிரியே ஒரு நல்லவங்க ஒரு 4 பேர் ஆன்சர் எழுதி போட்டுருவாங்க. அப்போ உங்க ஆன்சரையும் அவங்க ஆன்சரையும் நீங்க ஒப்பிட்டு பார்த்துக்கலாம். இதை நீங்க பண்ணினாலும் உங்களுடைய மெயின்ஸ் ரைட்டிங் ப்ராக்டிஸ் வர ஆரம்பிச்சிடும். இது ஒரு பக்கம். அடுத்தது விருப்ப பாடம் இருக்கு. விருப்ப பாடத்துக்கு போனால் ப்ரிலிம்ஸ் திருப்பி வரேன். இந்த எக்ஸாமில் நான் திருப்பி கொஞ்சம் ஜம்ப் ஆகி வந்திருக்கேன், பட் ஸ்டில் இதை சொல்லிட்டு நான் விருப்ப பாடத்தை முடிச்சுட்டு இன்டர்வியூ முடிச்சுட்டு நான் முடிச்சுப்பேன் என்னுடைய இதை ஓவரால். இதை ப்ரிலிம்ஸ்க்கு வரும். ப்ரிலிம்ஸில் 2 பேப்பர் இருக்கு. ஃபர்ஸ்ட் வந்து உங்களுடைய ஜென்ரல் ஸ்டடீஸ் என்கிற பொதுவான பாடங்கள், இன்னொன்று சிசெட். இந்த 2 இருக்கு இல்லைங்களா? எனக்கு இன்னும் 5 மினிட்ஸ் இருக்கா sir? Oh, 5 more minutes. Okay okay, finish 5 minutes. Okay. இந்த ஜென்ரல் ஸ்டடீஸை பொறுத்த வரைக்கும் நான் சொன்னேன் இல்லையா, ஹிஸ்ட்ரி, நம்முடைய இந்திய வரலாறு, அது நவீன India, medieval India, ancient India எல்லாமே கவர் ஆயிருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பாலிட்டி, அரசியலமைப்பு, என்விரான்மெண்ட், சுற்றுச்சூழல், பொருளாதாரம், அன்றாட நிகழ்வுகள், முக்கியமான வந்து science and technology, geography, இப்படி வெவ்வேறு பாடங்கள் சேர்ந்து உங்களுக்கு கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. சூஸ் the best answer பண்ணுவோம், ஏபிசிடி சூஸ் பண்ணுவோம். இங்கெல்லாம் எலிமினேஷன் ட்ரிக் யூஸ் பண்ணுவீங்க, ரைட்? ஒரு சாய்ஸ் கொடுத்தா 2ல் 1 எடுத்துட்டா மிச்சம் 2ல் 1 தொட்டா முடிஞ்சு போச்சு. ஆனால் இப்போ அந்த எலிமினேஷனே ஒழிச்சிட்டாங்க. இவங்க என்ன பண்ணுவாங்க, உங்களுக்கு ஏபிசிடின்னு கொடுத்து ஒரு வேரியஸ் ஃபேக்டர்ஸ் கொடுத்துருப்பாங்க. கீழே ஆன்சர் என்ன இருக்குன்னா, இதில் எது சரியான ஆன்சர், 1 2 3, 1 3 4, 1 2 4 அப்படின்னு இந்த மாதிரி கொடுக்குறாங்க யூபிஎஸ்சி. அதனால நீங்க என்னன்னா, நீங்க பண்ண வேண்டிய இன்னொரு முக்கியமான ப்ராசஸ் என்னன்னா, ப்ரிலிம்ஸ் மெயின்ஸ் ரெண்டுலையுமே பழைய கொஸ்டின் பேப்பர்ஸை பாருங்க. குறைந்தபட்சம் 2013 சிலபஸ் மாறி இருக்கு. 2013 இப்போ 10 வருஷம் ஆயிடுச்சு இல்லைங்களா? 10 11 வருஷம் ஆயிடுச்சு. இந்த 11 ஆண்டுகளுடைய பழைய UPSC prelims and mains question பேப்பர்ஸை பாருங்க. இப்போ ப்ரிலிம்ஸ் கொஸ்டின் பேப்பரை பார்க்கும்போது எப்படி அவங்க கொஸ்டின் செட் பண்றாங்க, எப்படி கேட்கறாங்கன்னு உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். ப்ரிலிம்ஸ் தான் யூபிஎஸ்சி ரொம்ப டஃபஸ்ட் ஸ்டேஜ். அது ஏன் டஃபஸ்ட் ஸ்டேஜ்னா, இதுல தான் 10 லட்சம் பேரை வந்து 5000 பேரவோ 4000 பேரவோ குறைக்கிறாங்க. இந்த ரவுண்டுடைய நோக்கம் யார் வெற்றியாளர் தீர்மானம் பண்றது, யார் தோத்தாங்கன்னு டிசைட் பண்றது. அப்ப உங்களை ஃபில்டர் பண்ண பார்க்குற இந்த எக்ஸாம்ல யார் வெற்றி பெறுகிறார் என்றால், அவர் சொன்ன மாதிரி யார் அதிகமான கரெக்ட் ஆன்சர் கொடுக்குறாங்கிறது கிடையாது, யார் கம்மியான தப்பான ஆன்சர் கொடுக்குறாங்க.
ஒரு எக்ஸாம்பிள் 100 கொஸ்டின் இருக்குன்னா நம்ம 100க்கும் பதில் சொல்றது நம்ம வழக்கம். அப்படி இல்லாம, ஏன்னா உங்களுக்கு பாசிட்டிவ் மார்க் வந்து 2 மார்க்னா நெகட்டிவ் மார்க் இதுல 1/3 தப்பா சொன்னீங்க. அப்ப இந்த ப்ரிலிம்ஸ்க்கு நீங்க ப்ரிப்பேர் ஆகும் பொழுது இதனுடைய மைண்ட் செட்டே வேற. மெயின்ஸுக்கு கதை எழுதணும், கண்டென்ட் கொடுக்கணும். ப்ரிலிம்ஸை பொறுத்த வரைக்கும் எது சரியான ஆன்சர்னு சூஸ் பண்ணணும். இதுக்கு ஒரு சிம்பிளான டிப்ஸ் சொல்லித்தரேன். நம்ம நிறைய பேருக்கு என்ன ஒரு மைண்ட் செட் இருக்குன்னா, பேசிக் புக்ஸ் படிக்கிறோம், என்சிஆர்டி படிக்கிறோம், நியூஸ் பேப்பர் படிக்கிறோம், எல்லாம் ரெடி ஆகும். ஆனால் நமக்கு வர அடுத்த கேள்வி, அதை எப்படி ஒரு ப்ராப்பரான கன்வெர்ட் பண்ணுறது? உங்களுக்கு ஃப்ரீ யூபிஎஸ்சி மெட்டீரியல்ஸ்னு ஒரு சைட் இருக்கு. ஃப்ரீ யூபிஎஸ்சி மெட்டீரியல்ஸ் அப்படின்னு ஒரு சைட் இருக்கு. அந்த சைட் போனீங்கன்னா நிறைய அகாடமிஸோட கொஸ்டின் பேப்பர் கிடைக்கும். நீங்கள் ப்ரிப்பரேஷன் ஆரம்பிச்சு ஒரு டாபிக் முடிச்சதுக்கப்புறம் அந்த கொஸ்டின் பேப்பரை எடுத்து டெஸ்ட் எடுங்க. ஒரு 3 மணி நேரம் யார் தொல்லையும் இல்லாமல் ஒரு லைப்ரரியிலோ தனியாக ஒரு ரூமில் உட்காந்து அந்த டெஸ்ட்டை சின்சியராக எடுங்க. எடுத்து ஆன்சர் பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட்டை பாருங்க. எவ்வளோ மார்க் நீங்களே மார்க் போடுங்க. யாரும் உங்களை பார்க்க போகிறது கிடையாது. மார்க் போடுங்க. போட்டால் 100க்கு 10 20ன்னு வாங்கியிருக்கோம். நெகட்டிவ் மார்க்கிங் கொடுக்க வேணாம், பாசிட்டிவ் மார்க்கிங்கே நம்ம நிலைமை கண்ணாபின்னு மோசமாக தான் இருக்கும். அதை கொடுத்ததுக்கப்புறம் நாமெல்லாம் நார்மலாக என்ன பண்ணுவோம், நான் 100க்கு 20 மார்க் வாங்கிட்டேன் அப்படின்னு நினைப்பேன். நீங்கள் அப்படி நினைக்க வேண்டியது கிடையாது. நீங்கள் என்ன பண்ணணும்னா, யூபிஎஸ்சி இதே கொஸ்டின் கேட்க போகிறது கிடையாது. நல்லா நான் வச்சுக்கோங்க. இங்கே கேட்குற கொஸ்டின் நம்ம +2 மாதிரி புக் பேக் கொஸ்டின்ஸ் கேட்க மாட்டாங்க, வேற ஏதோ கேட்க போகிறோம். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா, இந்த 100க்கு 20 சரியானதை பற்றி கவலைப்படாதீங்க. 80 கேள்வி தப்பாக இருக்குல்ல, இந்த 80 கேள்விக்கு ஒரு கீ போட்டிருப்பாங்க அகாடமி. அந்த கீயை பாருங்க. அதில் மற்ற ஆன்சர்ஸ் சிலது இருக்கும் இல்லையா, அந்த ஆன்சரை பற்றி கூகுள் பண்ணி படிங்க. அந்த புக் எடுத்து படிங்க. அப்படி படிக்கும்போது என்ன ஆகும்னா, இதே சிலபஸ் தான் ஒரு கேள்வி வரப்போகுது, ஆனால் இந்த கேள்வி வரப்போறது இல்லை. அப்ப ப்ரிலிம்ஸ்ல ஜெயிக்கிறதுக்கான முதல் விதி, எது சரியான பதில் என்று தேடுவதில் இல்லை, நாம் தவறிலிருந்து சரியான பதிலை அடைவது தான் இருக்கிறது. ஃப்ரம் நோன் டு அன்னோன், தெரிந்ததிலிருந்து தெரியாததை கண்டுபிடிப்பது. இப்படி நீங்க பண்ண ஆரம்பிச்சா உங்க ப்ரிலிம்ஸ் ஜிஎஸ் நல்லா வந்துடும். சரிங்களா? அடுத்து சிசாட்னு ஒரு பேப்பர் இருக்கு. சிசாட் பேப்பர் எங்கள் காலத்துல ரொம்ப ஈஸியாக இருந்தது, இப்போ ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. நீங்கள் அகர்வால், ஆர்எஸ் அகர்வால் புக் எடுத்து படிக்கணும்னு நினைக்கிறேன். சிசாட் ஆப்ட் கொடுக்குது. இன்டர்வியூ போகிறவங்க சீனியர்ஸ்லாம் கேட்டால் சொல்லுவாங்க. சிசாட்ல காம்ப்ரிஹென்ஷன், டிசிஷன் மேக்கிங், உங்களுடைய வேரியஸ் மேத்தமெட்டிக் லாஜிக்கல் ரீசனிங், இப்படி நிறைய டாபிக்ஸ் இருக்கும். தயவு செய்து நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்க. பழைய கொஸ்டின் பேப்பர் எடுத்து பார்த்து என்னென்ன டாபிக்லாம் இருக்குன்னு பார்த்து திரும்ப திரும்பி போட்டு ப்ராக்டிஸ் பண்ணுங்க. இது குவாலிஃபைங் பேப்பர் தான், still you have to practice a lot. ஏன்னா எனக்கு தெரிஞ்ச சில ஃப்ரெண்ட்ஸ்லாம் ப்ரிலிம்ஸ் ஃபர்ஸ்ட் பேப்பர் மார்க்கை கிளியர் பண்ணிட்டு செகண்ட் பேப்பரில் ஃபெயில் ஆயிருக்காங்க. அந்த மாதிரி ஒரு வருஷம் நானே ஃபெயில் ஆகிட்டேன். சர்வீஸ் வாங்கினதுக்கு அப்புறம் ரீசெண்டாக திருப்பி எழுதணும் இல்லையா, கொஸ்டின் பேப்பர் டஃப் ஆயிடுச்சு, ப்ரிப்பரேஷன் இல்லாமல் போனேன். 0.66 எனக்கு ஃபர்ஸ்ட் பேப்பர் கிளியர் பண்ணிட்டு செகண்ட் பேப்பர் போயிடுச்சு. எதுக்காக சொல்றேன்னா, அதுதான் சொல்றேன், ஒரு டைம் ஜெயிச்சோம் அடுத்த டைம் ஜெயிக்கணும்னு அவசியம் கிடையாது. ப்ராக்டிஸ் இல்லைன்னா யாருனாலும் தோத்து போவாங்க. இது ஒன்று. இப்போ இதை நான் கவர் பண்ணிட்டேன். அடுத்து விருப்பப்பாடு.
இந்த விருப்ப பாடம்ங்கிறது உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு வந்து ஒரு நிறைய பாடங்கள் இருக்கு. ஹிஸ்டரி இருக்கு, பொருளாதாரம் இருக்கு, political science and international relations, அரசியல் அறிவியல் சர்வதேச உறவுகள் இருக்கு. உங்களுடைய தாய்மொழியில் உங்களுக்கு பிடிச்ச மொழி எது இருக்கோ அதுல ஒரு விருப்ப பாடம் இருக்கு. மெடிக்கல் சயின்ஸ் இருக்கு, இப்படி வேரியஸ் பாடம் இருக்கு. இன்ஜினியரிங் இருக்கா சார்? இருக்கு. ஆனா முடிஞ்ச வரைக்கும் அதை எடுக்காதீங்க. மேக்ஸ் இருக்கா சார்? இருக்கு, எடுக்காதீங்க. ஏன்னு நான் சொல்றேன். என்னன்னா நமக்கு வேண்டியது மார்க். நம்ம இங்க புதுசாக தந்தை காட்ட போறோம். ஆப்ஷனை பொறுத்த வரைக்கும் ரெண்டு விஷயம் இருக்கு. என்னன்னா மூணு விஷயத்தை வச்சு நீங்க ஆப்ஷன் சூஸ் பண்ணணும். ஆப்ஷனுக்கு 250 250 500 மார்க். நீங்க அதிகபட்சம் 350 மார்க் வரைக்கும் வாங்கலாம். எவ்வளவு வாங்கலாம்? 350 மார்க் வரைக்கும் வாங்கலாம். டாப்பரோட மார்க் 1000 ரேஞ்சில் இருக்கும். எவ்வளவு இருக்கும்? 1000 ரேஞ்சில். இந்த ரெண்டு ஆப்ஷனும் கரெக்டாக தட்டி தூக்குனீங்கன்னா உங்க கையில 1/3 மார்க், டாப்பருடைய 1/3 மார்க். சரிங்களா? இந்த ஆப்ஷன் சூஸ் பண்றதுல மூணு ஃபேக்டர் நான் வச்சுக்கோங்க. மொதல் ஃபேக்டர், சிலபஸ்ல இருக்கிற அந்த ஆப்ஷனல் பேப்பர்ல ஒன்னே ஒன்று தான் சூஸ் பண்ணணும் இல்லைங்களா? ஏதோ ஒரு பாடத்தை சூஸ் பண்ணணும். உங்களுக்கு பிடிச்ச பாடத்தை சூஸ் பண்ணுங்க. இன்ஜினியரிங் கிடையாது. சில பேர் மேக்ஸ் நல்லா வருமா, ப்ளீஸ் do it, நான் வரேன். சோசியாலஜி இருக்கு, ஜியாகிரபி இருக்கு, இது இருக்கு. உங்களுக்கு பிடிச்ச பாடம் எதுன்னு ஃபர்ஸ்ட் சூஸ் பண்ணுங்க. அதில் ரெண்டு மூணு வந்து சேரும். இந்த ரெண்டு மூணை பற்றி எனக்கு ஒரு பெரிய அவர்ஷன் கிடையாது சார், எனக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் அப்படின்னா அந்த மாதிரி ரெண்டு மூணு பாடத்தை சூஸ் பண்ணுங்க. அந்த பாடத்தை சூஸ் பண்ணிட்டு அந்த பாடத்தினுடைய கொஷின் பேப்பர்ஸை பாருங்க, சிலபஸை பாருங்க, டாப்பர்ஸோட இன்டர்வியூ சும்மா ஆர்டிகல் இருக்கும், படிச்சு பாருங்க. இதை படிச்சுட்டு அதில் ஒரு ரெண்டு மூணு ஆப்ஷனுக்கு வாங்க. அடுத்து ரெண்டாவது என்ன பண்ணுங்க, யூபிஎஸ்சியினுடைய ஆனுவல் ரிப்போர்ட் இருக்கு. ஒவ்வொரு ஆண்டும் யூபிஎஸ்சி தன்னுடைய ஆனுவல் ரிப்போர்ட் விடுவாங்க. ஒவ்வொரு ஆப்ஷன் எடுத்து எத்தனை பேர் மெயின்ஸ் எழுதுனாங்க, எத்தனை பேர் சர்வீஸ் வாங்கினாங்கன்னு போட்டிருப்பாங்க. அதை பாருங்க. டாப்பரோட மார்க் என்ன, கடைசி மார்க் என்னன்னு போட்டிருப்பாங்க அந்த ஆப்ஷன்ல. அந்த ரெண்டு மார்க்கையும் பாருங்க. ஒரு தோராயமா ஒரு நம்பர் வருமா? இத்தனை பேர் கன்வெர்ட் பண்ணிருக்காங்க. Let's say டாப்பரோட மார்க் 300, லாஸ்ட் மார்க் 212. அந்த ரெண்டுக்கு நடுவில் மற்ற மார்க் ஒரு ஐடியா வச்சுக்கலாமா? அப்ப எத்தனை பேர் கிளியர் பண்ணாங்கன்னு பார்க்கலாமா? ஒரு ஆப்ஷன்ல 10% கிளியர் பண்ணா பெரிய நம்பர். அப்ப எந்த ஆப்ஷன் நல்லா மார்க் வருது, எந்த ஆப்ஷன் நிறைய பேர் கிளியர் பண்றாங்க, இந்த ரெண்டையும் பாருங்க. மூணாவது என்ன பண்ணணும்னா, அந்த ஆப்ஷனை சொல்லித் தர்றதுக்கு வாத்தியார் இருக்காங்களா, அதுக்கு மெட்டீரியல் இருக்கான்னு பார்க்கணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் political science, economy, geography, history, Tamil literature, sociology, இந்த 6 ஆப்ஷனுக்கு நிறைய ஃபேக்கல்ட்டி இருக்காங்க. நீங்க சைக்காலஜி எடுக்கிறீங்க, இங்கிலீஷ் எடுக்கிறீங்கன்னா அதுக்கெல்லாம் ஃபேக்கல்ட்டி ரொம்ப கம்மி இல்லைங்களா? அப்ப எந்த ஆப்ஷன்ஸ்க்கு உங்களுக்கு ஆள் இருக்காங்கன்னு பார்க்கணும். ஸோ 3 ஃபேக்டர். முதல்ல அந்த பாடம் எனக்கு பிடிச்சிருக்கா, எனக்கு ஓரளவுக்கு சூட் ஆகுமா அப்படின்னு பார்க்கறது. ரெண்டாவது எவ்வளோ மார்க் வரும். ஏன்னா யூபிஎஸ்சி ஆப்ஷனல்ல உங்களுக்கு மார்க் வந்து ஒரு இடத்துல உங்களுக்கு மார்க் அதிகமாக இருந்ததுன்னு வைங்களேன், சில டைம் ஒரு ஆப்ஷன் நிறைய மார்க் போட்டாங்கன்னா அந்த மார்க்கை யூபிஎஸ்சி கம்பேர் பண்ணி குறைச்சி விட்டுருவாங்க.
இது எப்படின்னா, இப்போ let's say இவங்க சோஷியாலஜி எடுத்திருக்காரு, நான் தமிழ் எடுத்திருக்கேன். தமிழில் ஒரு நல்ல தமிழ் வாத்தியார் வந்து 350 400 போட்டுறாங்க மார்க். சோஷியாலஜிக்கு 250 தான் போட்டிருக்காங்க. இந்த 500 250ஐயும் கம்பேர் பண்ணி ஒரே லெவலுக்கு கொண்டு வந்துருவாங்க. யூபிஎஸ்சி சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் that is been upheld. அதனால வந்து நீங்கள் அந்த ரிசல்ட்டை வச்சு ஓரளவுக்கு ஐடியா கிடைக்கும். இது மூணையும் வச்சு ஆப்ஷன் சூஸ் பண்ணுங்க. சூஸ் பண்ணதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா, ஆப்ஷன் பேப்பர் 12-13 வருஷமா இருக்கு. பழைய கொஸ்டின் பேப்பர்லாம் எடுத்துக்குவாங்க. டாபிக் வைஸ் சிலபஸ் வைஸ் கொஸ்டினை கம்பைல் பண்ணிக்கோங்க. கம்பைல் பண்ணிட்டு அது எல்லாத்துக்கும் நோட்ஸ் ரெடி பண்ணுங்க. நல்ல நோட்ஸை ரெடி பண்ணி வச்சிட்டீங்கனாலே அதை வச்சு ஆப்ஷனை டேக்கிள் பண்ணுங்க. ஏன்னா யோசிச்சு பாருங்க, ஆப்ஷன்ஸ் கொஸ்டின்லாம் எக்ஸாஸ்ட். கரண்ட் அஃபேர்ஸ் இருக்க பொலிட்டிக்கல் சயின்ஸ் வந்து மற்ற எல்லா ஆப்ஷனும் கொஸ்டின்ஸ் அப்படி எக்ஸாஸ்ட். 13 வருஷம் கொஸ்டின்லேயே திருப்பி திருப்பி வேற வேற லாங்குவேஜில் கேட்பாங்க. ஓகேங்களா? இன்னொரு முக்கியமான ரூல் நான் சொல்ல மறந்தது என்னன்னா, இந்த மெயின்ஸ் கொஸ்டின் பேப்பர் சொன்னோம் இல்லையா, இந்த ஜிஎஸ் சார்ந்த கொஸ்டின்ஸ், இதில் எதுக்கு ஆன்சர் கண்டுபிடிக்கணும், சில டைம் ஆன்சரே தோணாது, மண்டையில் ஓடவே ஓடாது. சங்கர் சார் ஒரு ரூல் சொல்லி தருவார், பெஸ்டல்னு சொல்லி தருவார். PESTLE, PESTLE, PESTLE. இது என்னன்னா, ஒரு கொஸ்டினுக்கு ஆன்சர், எஸ்ஏவுக்கு ஆன்சர் வரலன்னா ஒரு 6-7 ஆங்கிள் யோசிக்கணும். பொலிட்டிக்கல், எக்கனாமிக்கல், பொலிட்டிக்கல் அரசியல், எக்கனாமிக்கல் பொருளாதாரம், சோசியல் சமூகம், technological T, L legal, E ethical or environmental. Political, economical, social, technological, legal, ethical or environmental. இந்த 6 ஆங்கிள் யோசிச்சிங்கன்னா டெக்னாலஜி சயின்ஸும் வந்துடும். இந்த 6 ஆங்கிள் 7 ஆங்கிள் யோசிச்சு உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு ஆன்சர் வர ஆரம்பிக்கும். ஸோ இதையெல்லாம் பண்ணுங்க, சரிங்களா? கடைசியாக இன்டர்வியூ வரும். இன்டர்வியூ பொறுத்த வரைக்கும் இந்த இன்டர்வியூ வந்து it's not a knowledge test, it's a personality test. உங்களுடைய ஆளுமையை அறிகிற தேர்வு. என்ன தேர்வு? ஆளுமையை அறிகிற தேர்வு. இந்த ஆளுமை அறிகிற தேர்வுன்னும் போது உங்களோட மார்க்கெல்லாம் ஆல்ரெடி அவங்க பார்த்துட்டாங்க, நீங்கள் அறிவாளின்னு உங்களுக்கு தெரியும். இவர் ஒரு நல்ல ஒரு சிவில் சர்வெண்ட்டாக இருப்பாரான்னு கண்டுபிடிக்கிறதுக்கான எக்ஸாம் வந்து. நீங்கள் மெயின்ஸ் நல்லா எழுதி கிளியர் பண்ணி நீங்கள் இன்டர்வியூ போயிட்டீங்கனாலே தமிழ்நாட்டுடைய அரசாங்கத்துடைய எஸ்டிஐ இருக்கட்டும், உங்களுக்கு இருக்கிற வேரியஸ் இன்ஸ்டியூட்ஸ் வந்து ஃப்ரீயாக கோச்சிங் தருவாங்க. ஏன்னா நீங்கள் கடைசி ஸ்டெப் நிற்கிறீங்க, அது கண்டிப்பாக எல்லாரும் போகணும். அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டியதே கிடையாது. டு சம்மிட் அப், நான் மொத்தமாக சொன்னதை வந்து பார்த்தீங்கன்னா, முதல் விஷயம், பயத்தை விடுங்கள், எதை கண்டும் பிரமிப்பாதீர்கள். நிறைய படிப்பதை விட நிறைவாக படியுங்கள். மொழி ஒரு தடை கிடையாது, நம்ம மனசு தான் பெரிய தடை. நான்காவது, ஓயாத முயற்சி வேண்டும். நான்காவது, ஓயாத முயற்சி வேண்டும். அதை விட முக்கியமாக தெளிவான வழி வேண்டும். நிறைய பேர் என்ன கேட்போம், ரொம்ப படிக்கணுமா சார், நிறைய ப்ரிப்பேர் பண்ணணுமா? ரொம்ப படிக்கிறத விட ஃபோக்கஸ்டாக டார்கெட்டடாக படிக்கணும்.
டைம் இல்லைன்னு சொல்லாதீங்க. நீங்கள் இப்போதைக்கு ஒரு நாளைக்கு ஒரு 2 மணி நேரம் நீங்கள் ஸ்பேர் பண்ணால் உங்களை மொபைல் யூஸ் பண்ணாதீங்கன்னு சொல்ல மாட்டேன். எப்படி யூஸ் பண்ணுங்கன்னா ஒரு ஃபிக்ஸ்டு டைமில் யூஸ் பண்ணுங்க. ஒரு 8 ஹவர்ஸ் 9 ஹவர்ஸ் அப்பப்போ பார்க்கறதுக்கு ஒரு 3 ஹவர்ஸ் கண்டினியூஸாக பாருங்க, நோ ப்ராப்ளம். ஒரு 2 ஹவர்ஸ் தாராளமாக கிடைக்கும். நியூஸ் பேப்பர் படிங்க, சிலபஸை பாருங்கள், மெட்டீரியல்ஸை பாருங்கள், ப்ரிப்பரேஷன் ஆரம்பிங்க. இந்த மாதிரி ப்ராசஸ் இப்போலேருந்து நீங்கள் ஓட ஆரம்பிச்சிங்கன்னா நான் உங்களுக்கு அஷூரன்ஸ் கொடுக்குறேன், இங்கே இருக்கிற 100க்கு 90 பேர் சிவில் சர்வெண்ட் ஆகிடுவோம். இங்கே வந்து புத்திசாலிகளுக்கு இடம் கிடையாது, இங்கே ஒரு நாள் போராளிகளுக்கு இடம் கிடையாது, பொறுமையாக ஓயாமல் ஓடுறவர்களுக்கு தான் இடம். I will conclude with a small story. I have taken my time. I am not taking any more time because sir is there. விடியும் என்று என்னை நம்பும் நீங்கள், முடியும் என்று உங்களை நம்புங்கள். உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி.